சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமஹ சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமஹ சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமஹ சிவாய நம ஓம் நம சிவாய.
ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அருள் தாகம் என்கின்ற மனநிலை இது வந்து பக்தி மார்க்கத்தில் போகும்பொழுது பகவானுடைய அருளை பெறுவதற்கு ஜீவன் கொள்ளுகிற ஏக்கம் என்று சொல்லப்படுகிறது. இதே ஞான மார்க்கத்தில் போகும்போது முமுக்ஷுத்துவம், உண்மையை அறிவதற்கு, தன்னை பற்றிய ஞானத்தை பெறுவதற்கு மனது கொள்ளுகிற அந்த அறிவு நாட்டம் அது ஜிக்ஞாசா என்றும் சொல்லப்படும். மோட்சம் அடைய வேண்டும் என்கின்ற இச்சை முமுக்ஷுத்துவம். அந்த மோட்சத்துக்கு சாதனம் ஞானம் என்று தெரிந்து அந்த ஞானத்தை பெறுவதற்கான ஞான யோகத்தில் ஸ்ரவண மனன நிதித்தியாசனத்தில் ஈடுபடுவது ஜிக்ஞாசா. இதெல்லாம் ஒரே லெவலில் வச்சு நினைக்கலாம். அருள் தாகம், முமுக்ஷுத்துவம், ஜிக்ஞாசா. அந்த அருள் தாகம்ங்கிறது இல்லை, அதில் கூட அந்தந்த ஜீவனுடைய பக்குவத்துக்கேற்ப பல நிலைகள் இருக்குது என்பதை இந்த பாடல்கள் மூலம் நாம் பார்க்கின்றோம். குருதேவர் வந்து காளியின் தரிசனம் இன்னும் கிடைக்கலையே என்று அரிவாளை எடுத்துக்கொண்டு தன் கழுத்தை வெட்ட போனார். இது ஒரு விதமான முரட்டுத்தனமான தமோகுணமான இந்த டிமாண்ட் வைக்கிறதுங்கிறோம்ல, அந்த கோரிக்கை வைக்கக்கூடியது, இது செஞ்சே ஆகணும் அப்படின்னு கேட்கறது. என்றாலும் இது வைராகியத்தின் உச்சம். உண்மையிலேயே இந்த உடல் வாழ்க்கையில், உலக வாழ்க்கையில், உலக வைபவங்களில், உலக சுகங்களில் அவருக்கு கிஞ்சித்தும் நாட்டம் இல்லை. அவ்வளவு தீவிரமாக இருக்கிறதுனாலையும் இறைவனை தரிசித்து விட வேண்டும் என்கின்ற ஆர்வமும் உச்சத்தில் இருந்ததுனாலே, ரெண்டுமே உச்சத்தில் இருக்கு. இந்த உலகம் வேண்டாங்கிற வைராகியமும் உச்சம், இறைவா நீ வேண்டும் என்கின்ற ஆர்வமும் உச்சம். அந்த ரெண்டும் சேர்ந்ததனுடைய உச்சமாக இருந்ததுனால அவர் அப்படி கழுத்தை வெட்டிக்கிறேன்னு உடனே அம்பாள் காட்சி கொடுத்தாள் அப்படின்னு அவருடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். அப்போ இங்கே அருள் தாகத்தினுடைய மிக உயர்ந்த உதாரணமாக குருதேவரின் வாழ்க்கையை பார்க்கிறோம். ஆனால் நாமெல்லாம் எங்கேயோ இருக்கோம், ஆனாலும் நாம் கொள்வது அருள் தாகம்தான் கடவுளுக்கு தெரியும். குருதேவர்கிட்ட ஒரு தரம் கேட்குறாங்க, நீங்கள் என்ன இப்படி பைத்தியம் போல அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்கங்கிறது அவருக்கு தெரிவிக்கப்பட்ட போது அவர் சொன்னார், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, மக்கள் என்ன வேணாலும் நினச்சிட்டு போகட்டும், ஏன்னா உலக மக்கள் தான் பைத்தியம் பிடிச்சவங்களா இருக்காங்க, நான் மட்டும் பைத்தியம் பிடிக்கல. அவங்க உலக பொருட்களுக்காக, உலக விஷயங்களுக்காக, இந்திரிய சுகங்களுக்காக, பேர் புகழுக்காக, பொருளுக்காக, பொண்ணுக்காக, காம காஞ்சனத்துக்காக பைத்தியம் பிடிச்சி அலையிறாங்க. நான் கடவுளுக்காக பைத்தியம் பிடிச்சிருக்கிறேன், இதில் என்ன இருக்குது, அவங்களுக்கு ஒரு பைத்தியம் எனக்கு ஒரு பைத்தியம் அப்படின்னு சொல்லி அதை புறக்கணித்து விட்டார். கருத்து என்ன? உலகத்தவர்களுக்கு உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நாட்டத்தை உயர்த்தி இறை நாட்டமாக அருள் தாகமாக மாற்றிவிட்டால் அந்த ஜீவன் முன்னேறுவதற்கு வாய்ப்பு. அப்படி உலக நாட்டத்தை மாற்றி இறை நாட்டத்தில் வரும்போது அந்த பழைய வாசனைகளில் உலக நாட்டம் முற்றிலும் போகாமல் இருக்கக்கூடிய ஜீவன், ஆனால் அவனுக்கு அருள் தாகம் இருக்குது, அவன் எப்படிலாம் இருப்பான் அப்படிங்கிறத சில பாடல்களில் சொல்லுகிறார். பார்ப்போம். நின்னை சரண் புகுந்தால் நீ காக்கல் வேண்டுமல்லால் என்னை புறம் விடுதல் என்னே பராபரமே.
பொருள் ஓரளவு வெளிப்படையாகவே தெரிகிறது இந்த பாடல்ல. இறைவா, நான் உன்னை முற்றிலும் சரண் புகுந்திருக்கிறேன், உன்னிடத்து சரணாகதி செய்திருக்கின்றேன், என்னை காப்பாற்றக்கூடியது நீ ஒருவன் தான் என்று உன்னையே நம்பி உன்னிடத்து வந்திருக்கின்றேன். அப்படி வந்திருக்கிற என்னை நீ காப்பாற்ற வேண்டுமல்லவா? ஆனால் நீ காப்பாற்றவில்லையே. ஏன் என்னை ஒதுக்கி தள்ளிவிட்டாய், புறந்தள்ளிவிட்டாய், இக்னோர் பண்ணிட்ட, என்னை கண்டுக்காம இருக்கியே. மாணிக்கவாசகரும் அப்பப்போ உடையா என்னை கண்டுகொள்ளே கண்டுகொள்ளேன்னு கதறாரே. அப்போ இங்க என்ன சொல்ற? நீ உன்னை சரணாகதி பண்ணி என்னை நீ கைவிட்டுட்டியே அப்படின்னு சொல்றார். இது எப்படி கடவுள் அப்படி கை விடுவாரா? ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, சுவாமிஜி சொன்னாங்க இந்த சாந்தி மந்திரத்துல, பிரம்மம் என்னை புறக்கணிக்கலாகாது, நான் பிரம்மத்தை புறக்கணிக்கலாகாது, புறக்கணியாமை நிலவுக புறக்கணியாமை நிலவுக அப்படின்னு வருது ஆப்யாயந்து மமாங்கானி அப்படிங்கிற மந்திரத்தில். மாஹம் பிரம்ம நிராகுர்யாம் மாமா பிரம்ம நிராகரோத் அனிராகரணமஸ்து அனிராகரணம் மே அஸ்து. இதை பற்றி சுவாமிஜிட்ட கேட்டேன், சாமி நாம கூட கடவுளை கண்டுக்காம இருக்கோம் பக்தன்னு சொல்லிட்டு, கடவுள் நம்மளை கண்டுக்காம இருப்பாரா, இப்படி சொல்லியிருக்கே அப்படின்னு கேட்டேன். அப்போ சுவாமிஜி சொன்னாங்க, இது பிரார்த்தனை, தத்துவம் அல்ல. என்ன பிரார்த்தனை? இப்போ இருக்கிற பக்குவத்துக்கு இந்த ஜீவன் இப்படி பிரார்த்தனை பண்ணிக்கிறான், என்னை கைவிட்டுறாதப்பா என்னை கைவிட்டுறாதப்பான்னு கதறுகிறான். அதுக்கு வேற ஒரு கண்டிஷன் சொல்றான், நான் உனக்கு இப்படி பண்ணியிருக்கேன், நீ எனக்கு அப்படி பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி. நின்னை சரண் புகுந்தால், உன்னை நான் சரண் அடைந்து விட்டேன். ஆனா சரண் அடைந்து விட்டேன்னு சொல்றானே ஒழிய உண்மையான சரணாகத்தினுடைய பக்குவம் அவனுக்கு இருந்தா இந்த புலம்பல் வந்திருக்காது. அப்பர் பெருமான் சரண் புகவில்லையா? ஆனா அவருக்கு வராத சோதனையா? பிரகலாதன் நாராயணனையே நம்பி இருக்கவில்லையா? அவருக்கு வராத சோதனையா? உயிருக்கு எவ்வளவு ஆபத்து வந்தது ரெண்டு பேருக்கும். எதுக்கும் ரெண்டு பேரும் கவலைப்பட்டுக்கல, அவங்க மாறல. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்சு வருவதும் இல்லைன்னு சொல்லிட்டார். கழுத்தளவுக்கு பூமிக்குள்ள புதைச்சி இவர் கழுத்து மட்டும் தூக்கி இருக்கு. எதுக்க? யானை வருது, மதம் பிடிச்ச யானை. அந்த யானை காலால் இவரை இடறி விட்டு இவர் தலையை செதறடிச்சிடணும் அப்படிங்கிறது தண்டனையினுடைய நோக்கம். அப்ப சொல்றார், அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்சு வருவதும் இல்லை. அப்ப போய் சிவபெருமானே உன்னை கும்பிட்டு என்ன பிரயோஜனம் பார், இதுவா எனக்கு சோதனை அப்படின்னு கேட்கல. அவர் என்ன சொல்றார்? நாங்கள் சிவபெருமானை நம்பி இருக்கிறோம், நாங்கள் எதுக்கும் பயப்பட மாட்டோங்கிறார். அது அப்படியே வந்து கும்பிட்டுட்டு போயிடுச்சு யானை. அப்போ நின்னை சரண் புகுந்தால் அப்படின்னா சரண் அடைவதுங்கிறது எவ்வளவு தூரம் உண்மையா நீ பண்ணியிருக்க. சரணடைந்து விட்டோம், உண்மையிலேயே இறைவனை சரண் புகுந்திருக்கிறோம், நம்பி இருக்கிறோம், அடைக்கலம் புகுந்திருக்கின்றோம், அவனிடம் நம்மை சமர்ப்பணம் பண்ணிவிட்டோம் அப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளமா சுவாமிஜி சொல்றாங்க.
இறைவனுடைய திருவுள்ள திட்டப்படியே யாவும் நடைபெறும். இதை தெரிஞ்சுக்கிறது தான் சரணாகதியினுடைய அர்த்தம். யார் ஒருவனுக்கு இந்த உண்மை விளங்கலையோ அவன் இன்னும் சரியா சரணாகதி பண்ணலைன்னு அர்த்தம். சரணாகதி பண்ணிட்டா நீ என்ன புரிஞ்சுக்கணும்? ஒரு தரம் நான் இதை குறிப்பிட்டிருக்கிறேன் ஏற்கனவே, ஒருத்தவங்கள்ட்ட டொனேஷன் கேட்கறதுக்கு போயிருந்தோம். ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டாங்க. ஏதிரா போயிடலாமான்னு கூட தோணுச்சு. சரி வந்தோம் பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு இருக்கும்போது அங்கே ஒரு வாசகம் எழுதி வச்சிருந்தது. எனக்குன்னே சொன்ன மாதிரி இருந்தது, சரணாகதி பண்ணினவனுக்கு பொறுமை வேண்டும், நிச்சயம் கடவுள் அருள் புரிவார். ஆனால் எப்போ அருள் புரிவார்னு அவர் தான் தீர்மானம் பண்ணுவார். நீ அவசரப்படாத, நான் சரணாகதி பண்ணியிருக்கேன், நீ சீக்கிரம் காப்பாற்று சீக்கிரம் காப்பாத்துன்னு சொல்றதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. சரணாகதி பண்ணினவன் பொறுமையா இருக்கணும். கடவுள் எப்போ நினைக்கிறாரோ, எப்படி நினைக்கிறாரோ, எதை நினைக்கிறாரோ அதை செய்யட்டும். அப்போ இறைவன் திருவருள் திட்டத்தால் அந்தந்த ஜீவனின் முன் வினை பயனுக்கு ஏற்றவாறு அந்தந்த நிகழ்ச்சிகளை அவர் நிகழ்த்துவிக்கின்றார். அதனால நீ வந்து எனக்கு இது கிடைக்கலையே அது நடக்கலையே உன்னை கும்பிட்டு என்ன பிரயோஜனம்னு கேட்டீங்கன்னா உன்னுடைய சரணாகதி தான்ப்பா தப்பு. அப்போ சரியா சரணாகதி பண்ணினவன் செயல்கள் அனைத்தும் இறைவன் திருவுள்ளத்தாலேயே நிகழ்கின்றன என்று சொல்லி அமைதியுற்றிருப்பான். நான் செய்கிறேன் அல்லது இப்படி நடந்திருக்கணும், எனக்கு இதுதான் பிடிக்கும் என்று ஒருவன் நினைத்தால் அவன் சரணாகதி இன்னும் முழுமையாக பண்ணவில்லை. நான் செய்கிறேங்கிற கர்த்திருவ புத்தியும் போயிடணும், எனக்கு இது வேணும் இது வேண்டாம் என்கின்ற விருப்பு வெறுப்புகளும் போயிடணும். அப்பதான் சரணாகதி பண்ணினதுக்கு உண்மையான பொருள். அதனால முற்றிலும் சரண் அடையாதவனுடைய மனசுதான் இப்படி சொல்லும். என்ன சொல்லுகிறது? நின்னை சரண் புகுந்தால் நீ காக்கல் வேண்டும், நீ என்னை காப்பாற்றணும். அப்படி அல்லாமல் என்னை புறம் விடுதல் என்ன, என்னை ஒதுக்கி தள்ளிவிட்டாயே, இது எப்படி சரி என்று கேட்கிறது. அப்ப இது இன்னும் அறியாமை போகல, சரணாகதி பூரணமாக வரல. அடுத்த இது பாருங்க. மாறாத துன்பம் எல்லாம் வந்துரைத்தால் நின் செவியில் ஏறாதவாறு ஏது இயம்பாய் பராபரமே. என்ன சொல்றார்? ச்சே, எத்தனையோ ஜென்மத்தில் எவ்வளவோ கஷ்டப்பட்டாச்சு, இந்த ஜென்மத்திலையும் பாரு துக்கம் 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 துக்கம், துவக்கத்திலும் துக்கம், இடையிலும் துக்கம், முடிவிலும் துக்கம். இதுக்கு ஒரு முடிவே கிடையாது போல் இருக்கு, இப்படி போய்கொண்டு இருக்கு. மாறாத துன்பம் எல்லாம் மாறிட்டு வருது. ஒண்ணு மாறாதது என்னதுன்னா இந்த உலகத்துல துக்கப்படணுங்கிறது தான் மாறாம இருக்கு. விடாது எனக்கு துக்கம் வந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? இறைவா உன்னிடம்தான் வந்து சொல்லுவேன். மாறாத துன்பமெல்லாம் வந்து உரைத்தால் அதை மெனக்கெட்டு உன்னை மதிச்சு வந்து சொல்றேனே, அது நின் செவியில் ஏறாதவாறு ஏன்? நான் சொல்றது உன் காதுல விழவே மாட்டேங்கிறதேப்பா, காதுல ஏற்றுக்கொள்ளவே மாட்டேங்கிறியே, காது கொடுத்து கேட்கவே மாட்டேங்கிறியே, இது ஏன் இப்படி என்று கேட்கிறார்.
இது ஏற்கனவே சரணாகதியில சொன்ன அந்த கருத்து தான் இங்கே நாம் எடுத்துக்கணும். பூரண சரணாகதி அமையாத விடத்து, பக்குவம் அமையாத விடத்து இப்படித்தான் புலம்புற மாதிரி ஆகி போயிடும். இங்கே சுவாமிஜி என்ன சொல்றாங்கன்னா, நீ துன்பத்தை பற்றி ஜீவன் கதறி அழுது சொல்லுகிறான். அதாவது பொதுப்பட உயிர்கள் வந்து ஜீவர்கள் வந்து துக்கம் வேண்டாம்னு சொல்லுவாங்க, சுகம் வேண்டும்னு சொல்லுவாங்க. துக்க நிவிருத்தி சுக பிராப்தி, இதுதான் ஜனங்களுடைய ஜீவர்களுடைய நோக்கமா இருக்கு வாழ்க்கையில. அதனால இது வந்து இயற்கை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா பக்குவம் அடைந்து வர வர ஒரு உண்மை அவனுக்கு புரிந்துவிடும். இந்த ஜென்மத்துல நீ என்ன இன்பம் அனுபவிக்கணும், என்ன துன்பம் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது வந்து நீ செய்த வினையின் அடிப்படையில் கடவுள் தீர்மானித்திருக்கிறார். கடவுளா தீர்மானிக்கல. உன்னுடைய வினைகள்ல இந்த வினைகளை இன்னைக்கு அனுபவி அப்படின்னு இந்த ஜென்மத்தை கள்ளி கொடுத்துருக்கார். அந்த வினைக்கு இப்படித்தான் வரும். அப்ப அது நம்முடைய பழவினையின் பயன். பழவினையின் பயனை அனுபவி என்று கடவுள் கொடுத்தது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அமைதியா இருக்கணும். இதை அனுபவித்து தீர்த்து விடுவேன். ஞானி என்ன பண்ணுவானா, பழைய கடனை கட்டுவது போன்று வினையை அனுபவித்து விடுவானா. அது பாட்டுக்கு தன் வேலையை செய்யட்டும்னு விட்டுருவார். அப்படி செய்ய முடியாதவன் தான் இப்படி கதறுவான். மாறாத துன்பமெல்லாம் வந்து உரைத்தால் உன் காதில் அது ஏறவே மாட்டேன் என்கிறதே அப்படின்னு சொல்றான். ஏன் அவனுக்கு இந்த துன்பத்தை பத்தி இப்படி கதற வேண்டி இருக்கு அப்படின்னா, இன்ப நாட்டம் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கு அவன்கிட்ட. இந்த உலகத்துல நான் இன்பம் பெற்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறான். அது சாத்தியமில்லைங்கிறது அவனுக்கு இன்னும் புரியல. விவேகம் வந்துவிட்டால் இப்படி துன்பத்தை பற்றி புலம்ப மாட்டான். வள்ளுவர் ஒரு அழகான குறள் சொல்றார். என்ன சொல்றார்? இன்பம் விழையான் இடும்பை இயல்பு என்பான் துன்பம் உறுதல் இலன். விவேகம் உடையவனுடைய மனப்பான்மை எப்படி இருக்குமா? இன்பம் விழையான். இந்த உலகத்துல அவன் இன்பத்தை தேடி செல்ல மாட்டான். விழைதல் நாடுதல்னா அதை தேடி போவது. அவன் அப்படி இன்பத்தை சுகத்தை தேடி போக மாட்டான். அப்புறம் என்னன்னா இடும்பை இயல்பு என்பான். இவன் தேடி போகாமலே துக்கம் வருகிறது, துன்பம் வருகிறது, தோல்வி வருகிறது, ஏமாற்றம் வருகிறது. அப்படியெல்லாம் வந்தா அது இயல்புப்பா. உலக இயற்கை அப்படித்தான் இருக்கும். யாருமே துக்கத்தை தேடி போக மாட்டாங்க, ஆனால் துக்கம் வருது. இன்பத்தை தேடுறாங்க, ஆனால் அது கிடைக்க மாட்டேங்குது. இதுதான் உலக இயற்கை என்றறிந்து மனதை அமைதியாக வைத்துக் கொள்கிறான். அவன்தான் துன்பம் உறுதல் இலன். எவ்வளவு அழகா சொல்லிட்டார் பார். அப்போ சாதாரணமாக ஜீவர்களின் இயல்பு துக்க நிவிருத்தி சுகப்பிராப்தி இதுக்காக அலைவதுன்னு இருந்தாலும் விவேகம் எழப்பெற்ற சாதகன் பழைய பிராரப்தத்தின் விளைவாக வரக்கூடிய துக்கத்தை நிவர்த்தி பண்ண முயற்சி பண்ணாமல் அனுபவித்து தீர்ப்பான். புதிதாக வினை எதையும் தேடிக்கொள்ள மாட்டான். இன்பம் வேண்டும் என்றும் முயல மாட்டான். அப்ப இன்பம் அவனுக்கு வராதா? நான் அவன் தலையில இன்பம் அனுபவிக்கணும்னா அதுவும் வந்துடும். அதுல ஒன்றும் வஞ்சனை வைக்க மாட்டார் கடவுள். உனக்கு துக்கம் மட்டும்தான் கொடுப்பேன், இன்பம் கிடையாதுன்னு சொல்ல மாட்டார். உன்னுடைய பாவ புண்ணியத்துக்கேற்ப உன்னுடைய அறம் பாவம் என்னும் அருங்கையிட்டால் கட்டி போட்டிருக்கு இல்லையா உன்னைய, அதுக்கேற்றபடி உன்னுடைய புண்ணியத்துக்கேற்ற இன்பம் வரும், உன்னுடைய பாப்பத்துக்கேற்ற துன்பம் வரும், அவ்வளவுதான். அதனால பக்குவம் வர வர விவேகம் உள்ளத்தில் எழும்போது இந்த இன்ப துன்பங்களை பொருட்படுத்தாமல் இறைவா உன்னருள் வேண்டும் என்கின்ற உலக விஷயங்களை கேட்காத பக்தி வரும். அப்படி வர்ற வரைக்கும் இப்படி புலம்பிட்டு கிடப்பான். அடுத்த பாடல். பக்தர் அருந்தும் பரமசுகம் யான் அருந்த எத்தனை நாள் செல்லும் இயம்பாய் பராபரமே. முந்தின கண்ணில நாம என்ன பார்த்தோம்? இன்ப நாட்டம் இன்னும் அவன்கிட்ட வலுவா இருக்கு, அதனால துக்கம் வருதே வருதேன்னு புலம்பி துடிக்கிறத பார்த்தோம். அவன் உள்ளத்துல விவேகம் வந்து விட்டால் இன்ப துன்பத்தை தவிர்க்க முடியாது, எது வருதோ வரட்டும் என்கிற விவேகம் வந்துட்டா இந்த மாதிரி ஒரு விண்ணப்பமே வைக்க மாட்டான். அடுத்து என்ன சொல்றார் பாரு, பக்தர் அருந்தும் பரமசுகம் யான் அருந்து எத்தனை நாள் செல்லும். இந்த பாட்டை பாடுற பக்தனுடைய மனநிலையில இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான பக்குவம் வந்திருக்கு போல தெரிகிறது. அவர் என்ன சொல்ற, பரமசுகம் யான் அருந்தணும். இந்த பக்தர்களுடைய வாழ்க்கையெல்லாம் படிச்சிருக்க பக்த பக்த மகா விஜயமா, மகாபக்த விஜயம். பண்டரிநாதனுடைய பக்தர்கள்லாம் எப்படியெல்லாம் இருந்தாங்க, ஆழ்வார்கள்லாம் எப்படி இருந்தாங்க, நாயன்மார்கள்லாம் எப்படி வாழ்ந்தார்கள், ஆச்சாரிய புருஷர்கள் வாழ்க்கையில என்னென்ன மகிமைகள்லாம் நடந்திருக்கு, இதையெல்லாம் பார்த்து பார்த்து இறையருள், மகான்களின் பக்குவ நிலை, இதையெல்லாம் ரொம்ப சிந்திச்சு ஒரு மனுஷன் மனசுல கொஞ்சம் பக்குவம் வந்திருக்கு. அப்ப அவன் என்ன நினைக்கிறான், இந்த உலகத்துல கண்ணு காது மூக்கு நாக்கு தோல் வழியா நாம் அடையக்கூடிய இன்பங்கள் எல்லாம் பிரேயஸ். பிரேயஸ்னா பிரியத்தை தருவது, நல்லா இருக்கு அப்படிங்கிறோம். என்னத்தை ஒரு பத்திரிகை நடத்தினாலும் அதில் ஒரு சமையல் குறிப்பு கொடுத்து விட்டுருவாங்க, சுவையாக இருக்கணும். சமையல் குறிப்பு, ஜோசியம், இதெல்லாம் இருந்தால் அது ரொம்ப எல்லாரையும் இழுக்கும். மற்ற விஷயங்கள் எவ்வளோ நேரம் சரி, இந்த ஆன்மீக புத்தகத்தில் கூட இதை கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த பிரேயஸில் நாட்டம் அப்படி இயல்பாக போகிறது ஜீவர்களுக்கு. இனி பக்குவி ஒருவன் இந்த இந்திரியங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த சுகத்தில் நிலைத்த இன்பமில்லை என்பதை புரிந்து கொண்டு விட்டான் ஜென்மாந்திர அனுபவங்கள் வாசனைகள்னால. அப்ப இதை விட்டுவிடணும்னு அவன் திரும்பி விட்டான். அப்படி நிவிருத்தியாக, அதாவது இந்திரிய சுகத்தை நாடுவதிலிருந்து மனதை பிரித்தெடுத்து இந்த பக்கம் இறைவனை உணர்வதற்கான முயற்சியில இறங்கிட்டான். இப்போ அவனுடைய நாட்டம் எப்படிப்பட்டது? ஸ்ரேயஸ், சிறப்பு.
சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அப்படின்னாரு வள்ளுவர். அந்த செல்வம்ங்கிறத வந்து பிரேயஸ் ஆகிய இந்திரிய சுகங்களும் பொருள் பொன் மண் ஆசைகள் அது கிடைக்கிறது இல்லை. ஸ்ரேயஸ் என்பது சிறப்பாகிய மோட்சம். இப்போ இங்க என்ன சொல்றார்? பக்தர் அருந்தும் பரமசுகம். உண்மையான பக்தர்கள் எத்தகைய சுகத்தை அனுபவிக்கின்றார்கள்? உலகில் பந்தப்பட்டிருக்கிற ஜீவர்கள் அற்ப சுகமாகி இந்திரிய சுகத்தை பெறுகிறார்கள். அதுக்குத்தான் அலைகிறார்கள், அதை குறித்து மகிழ்வு அடைகிறார்கள். ஆனா மகான்கள் பக்தர்கள் என்ன செய்கிறார்கள்? பரமசுகத்தை அருந்துகிறார்கள். அது என்ன பரமசுகம்? இந்திரியங்களுக்கு எட்டாத அந்த மேலாம் பொருளின் உண்மை நிலை. அதனால அந்த பக்தர் அருந்தக்கூடிய பரமசுகம் நான் அருந்த எத்தனை நாள் செல்லும்? அந்த பரமசுகத்தை அனுபவிப்பதற்கான தகுதி எனக்கு எப்போ வரும் என்று கேட்கிறார். இந்த அருள்தாகம் பக்குவம் பெற்று வருகிறவனுடைய அருள்தாகம். எனக்கு அந்த தகுதி எப்போ வரும்? அந்த மகான்களெல்லாம் அப்படி இருக்காங்களே, நான் எப்போ அப்படி வருவேன் அப்படின்னு கேட்கிறார். எப்போ வருவேன்? இந்த பிரேயஸில் உள்ள நாட்டம் முற்றிலும் போகட்டும், கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயாவது ஓரத்தில் ஒளிஞ்சிருக்கிறத கூட தொடச்சி தள்ளி விடப்பா, அப்போ உன்னுடைய இயல்பான சுகம் உனக்கு தெரியும். அதனால பிரேயஸ் வேண்டாம் என்று ஒருவன் மனதார அதை புறக்கணித்து விட்டு ஸ்ரேயஸாகிய நீயே எனக்கு வேண்டும் என்று ஆழ்ந்து நினைக்கணும். அதனால நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த உலக விஷயங்கள் மீது நமக்கு வைராக்கியம் வருவது அவசியம். அது வைராக்கியம் வந்தாதான் நாம் இறைவன் அடைய முடியும். ஆனா வைராக்கியம் வருவதோடு நின்று விடக்கூடாது. விறகு நல்லா காஞ்சிருக்கணும். முந்தைய காலத்துல விறகு எரிப்பாங்க, இப்பெல்லாம் இப்படி ஈஸியாக திறந்து திறந்து கேஸை பற்ற வச்சுட்டு போயிடுதுங்க. முந்தியெல்லாம் விறகு விறகு காஞ்சிருக்கணும். காஞ்சிட்டு அப்புறம் கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க, அந்த நுனியில் கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊற்றி பேப்பரை கொளுத்தி அதில் போடுவாங்க. அதை அப்படியே பிடிச்சிக்கும், அப்புறம் அப்படியே எரிய ஆரம்பிச்சிடும். அப்போது விறகு காஞ்சிருக்கணும், அது அக்னியோடு சேரணும், அப்போ தான் அது தீ பிடிச்சிக்கும். அது மாதிரி ஜீவனுக்கு வைராக்கியம் வந்திருக்கணும் உலக சுகங்களில். அப்புறம் அது சத்சங்கத்தை நாடி இறைவனை நாடி பிரார்த்தனை பண்ணணும். அப்போ இறை அருள் இந்த வைராக்கியம் வந்த மனசுல தான் நல்ல கப்பல் பிடிச்சிக்கும். குருதேவ சொல்றார், ஊசி காந்தம் ரெண்டும் பக்கம் பக்கம் இருக்கு, ஆனா ஊசி தள்ளி கிடக்கு. அது எப்படி? அதில் ஒட்டிக்காம கொஞ்சம் விலகி இருக்குது. ஏன்? ஊசியை மண் மூடி இருக்கிறது. அந்த இரும்பு ஊசியை காந்தம் இழுத்து விடும், ஆனா மண்ணு மூடி இருக்கே.
அப்போ அந்த மண்ணை எடுத்து கழுவி தொடச்சிட்டு வச்சா நீ கையை எடுக்கிறதுக்குள்ள அது போய் டப்புன்னு காந்தத்தில் ஓட்டிடும். அப்போது ஊசியில் மண்ணும் இருக்கக்கூடாது, அதை இழுப்பதற்கு காந்தமும் பக்கத்தில் இருக்கணும். அது மாதிரி உலக இந்திரிய சுக விஷயங்களிலே வைராகியம் வரணும், இறைவனை தீவிரமாக நாட வேண்டும். பக்தர் அருந்தும் பரம சுகம் யானருந்த எத்தனை நாள் செல்லும் இயம்பாய். இது எப்போது நடக்கும்னு எனக்கு தெரியலையே. தியாகராஜ, அதாவது சங்கீத மும்மூர்த்திகளில் முக்கியமான தியாகராஜர் வாழ்க்கையில் ஒரு நிகழ்ச்சி. அவருடைய தந்தையாரே அவருக்கு குருவா அமைஞ்சு ராம மந்திரத்தை உபதேசம் பண்ணி இளைஞன் தியாகராஜன்ட்டு நீ இதை சொல்லிக்கொண்டே இரு, தொண்ணூத்தாறு கோடி சொன்னீன்னா உனக்கு ராமபிரான் காட்சி கொடுப்பாருங்கிற. இப்போ அவர் சொல்கிற தொண்ணூத்தாறு கோடின்னா நான் அதை எப்படி எண்ணிக்கை வச்சுக்கிறது, நான் தொண்ணூத்தாறு கோடி சொல்லிட்டேன்னு எப்படி தெரியும் அப்படிங்கிறார். ரொம்ப கஷ்டமாச்சே. அவர் சொல்கிறார், அப்பா நீ எண்ணிக்கை பற்றி கவலைப்படாத, சொல்லிக்கிட்டே இரு. எப்போ நீ தொண்ணூத்தாறு கோடியை முடிக்கிறியோ அப்போ ராமன் வந்துருவர். ராமர் வர்றதுதான் நீ தொண்ணூத்தாறு முடிச்சிருக்கேன்னு அடையாளம்ட்டு, வரலைன்னா நீ என்ன முடிக்கலை சொல்லு அப்படின்ட்டு. அந்த மகனும் அதை ஸ்ரத்தையாக பிடித்து கொண்டார். சொன்னார், வீட்டு வாசல்ல மூணு பேரும் வந்து நின்னாங்களே. அப்படி அது மாதிரி பக்தர் அருந்தும் பரமசுகம் யான் அருந்த எத்தனை நாள் செல்லும்னா, எப்போ உன் மனசுல வந்து இந்த அற்பசுகத்துல நாட்டம் நூற்றுக்கு நூறு போகிறதோ அப்போ நிச்சயமா நீ பக்தர் அருந்தும் பரமசுகத்தை அறிந்து விடுவாய் என்று இங்கு உத்தரவாதம் கொடுக்கப்படுகிறது மறைமுகமாக. எத்தனையோ கோடி எடுத்தெடுத்து சொன்னாலும் சித்தம் இறங்கிலை என் செய்வேன் பராபரமே. இதுல வந்து கொஞ்சம் இந்த முதல் பாட்டில் இருந்த மாதிரி ரெண்டாவது பாட்டில் இருந்த மாதிரி பழையபடி இந்த புலம்பக்கூடிய பக்தன் என்ன சொல்றான், எத்தனையோ கோடி எடுத்தெடுத்து சொல்லுகிறேன். என்ன செய்யறான் அவன்? கடவுளே இது என்ன அநியாயமா இருக்கு, நான் உனக்கு எவ்வளவு சொல்லிட்டேன், நான் எவ்வளவு ஏங்குறேன், எவ்வளவு கஷ்டப்படுறேன், இந்த உலகத்துல நான் வாங்குற அடிக்கு குறைச்சலே இல்லை. உலக்கைக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி, மனுஷனுக்கு எல்லா பக்கமும் இடி, இப்படி எத்தனை இடி வாங்கிட்டேன், எல்லாம் உன்கிட்ட சொல்றேன், கோடி கோடியா என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறேன். எத்தனையோ கோடி ஒரு தரம் சொல்லிட்டு நிறுத்தல, எடுத்தெடுத்து சொன்னாலும் நின் சித்தம் இறங்கிலை, உனக்கு மனசே இறங்க மாட்டேங்கிறதே, உன் அருளை கொடுக்க மாட்டேன் என்கிறாயே, என்ன இது அநியாயமா இருக்கு அப்படின்னு கேட்குறான். சித்தம் இறங்கிலை, நான் என்ன செய்யறது, என் செய்வேன்? கடவுள் சிரித்து கொண்டு நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், எவ்வளவு நாள் தான் நான் காத்திருக்கிறதுங்கிற இந்த ஏக்கம் அருள் தாகம் போல தெரிஞ்சாலும் அது இந்த உலக சுக நாட்டமா இல்லாம இருக்கணுங்கிறத நீ பார்த்துக்கோ. உலகப்பற்றை எப்போது நீ ஒழிக்கின்றாயோ அப்பொழுது நிச்சயமாக என் அருளை உணர்வாய். இப்பவும் நான் உன் கூடயே தான் இருக்கேன், உன்னுடைய இதயத்திலேயே தான் இருக்கேன்.
அதனால உலகப்பற்றை நீ முற்றிலுமாக விடு, அப்போ இந்த உலக துன்பமும் உன்னை ஒன்றும் செய்யாது என்று சொல்லுகிறார். ஏன் அப்படி இருக்கு? நம்ம சுவாமிஜி இதை விளக்கும் பொழுது ஒரு அழகான உதாரணம் சொல்லுகிறார். குருதேவர் இந்த உதாரணத்தை பயன்படுத்தியிருக்கிறார். சில விடலை பசங்கள்லாம் ஜாலியாக இருக்கணும்னு தீர்மானம் பண்ணி ராத்திரி நல்ல விதவிதமான சாப்பாடுகளெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்ல ட்ரிங்க்ஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து நதிக்கரையில் ஒரு படகு, அந்த ஓடக்காரன்ட்ட சொல்லி படகு பேசி அதுக்கு வாடகை கொடுத்து நாங்களே ஓட்டிக்கிறோம் நீ போ அப்படின்னு அவனை வேற அனுப்பிட்டு படகுல உட்காந்துட்டாங்க. ஆனந்தமாக துடுப்பு போடுறாங்க. நல்ல பௌர்ணமி நிலவு, இவர்கள் அழகாக துடுப்பு போட்டு கொண்டிருக்கிறார்கள். காலையில் பார்த்தா அதே இடத்துல இருக்காங்க. என்னடான்னா நங்கூரத்தை எடுக்கலை. ஏற்கனவே நாம் பார்த்தோம், ஒரு முந்தின பாடல் ஒன்றுக்கு விளக்கம் கொடுக்கும்போது சுவாமிஜி இதை குறிப்பிட்டிருந்தார். கருத்து என்னன்னா, இந்த நங்கூரங்கிறது எது, அதுதான் நமக்கு விஷயம். எத்தனையோ கோடி எடுத்தெடுத்து சொன்னாலும் கடவுளுடைய சித்தம் இறங்கலைன்னு சொல்றோம், நம்ம சித்தம் இறங்கலை, அதுதான் விஷயம். நங்கூரத்தை எடுக்காம படகுக்கு நீ எவ்வளவு துடுப்பு போட்டு வலித்தாலும் படகு ஒரு இன்ச்சு கூட நகராதது போல உன் உள்ளம் உலகப்பற்றை விடவில்லை என்றால் உனக்கு இறையருளை உணர முடியாது. அதுதான் நீ கோடி கோடியா சொல்றதனுடைய அர்த்தம் என்னன்னா, நங்கூரத்தை எடுக்கலை, உலகப்பற்ற விடலை. அதனால இந்த நான்கு பாடல்களிலே உலகப்பற்று கொஞ்சம் கொஞ்சமாக குறைய துவங்கி இருக்கிற பக்தனின் அருள்தாகம், கொஞ்சம் முன்னேறின ஒருவனுடைய அருள்தாகம், அதை பற்றின மனநிலை, அத்தகைய பக்தர்களின் மனநிலையை பற்றி இந்த பாடல்களிலே தாயுமானவர் சொன்னார். மீதமுள்ள பாடல்களையும் தொடர்ந்து பார்ப்போம். ஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே
போற்றி போற்றி.
சத்குரு திருத்தாள்.
போற்றி போற்றி.